இதுதான் ஜானு வீடுவா? வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது ஜானுவை தவிர. அவங்க அம்மா இருந்தால் போச்சு. இன்னைக்கு நான் ஜானுவை மீட் பண்ணுற காரியமே கெட்டு போயிடும். கதவும் திறந்து தான் இருக்கு. ஒரு வேளை அவங்க அம்மா உள்ளே இருப்பாங்களோ? பயமா இருக்கு உள்ளே போகவும். இப்போ என்ன பண்ணுறது? சரி, ஒளிஞ்சு ஒளிஞ்சு எப்படியோ உள்ளே போகலாம். இன்னைக்கு ஜானுவை நான் பார்த்தே ஆகணும், அவ கூட பேசியே ஆகணும். என்ன கதவை திறந்து போட்டுட்டு வீட்டில் யாருமே இல்லை போல இருக்கே. கதவை இப்படி திறந்து போட்டுட்டு எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியலையே.
அம்மா இங்கே பக்கத்தில் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க, இன்னும் ஆளையே காணோம். தனியாக இருக்கவும் போர் அடிக்குது. அம்மா எப்போ தான் வருவாங்கன்னே தெரியலையே.
ஜானு இங்கே தான் இருக்காளா? அவங்க அம்மா இல்லை போல இருக்கு. இதுதான் நல்ல சந்தர்ப்பம். ஜானு கிட்ட போய் இன்னைக்கு என் லவ்வை எப்படியாவது நான் சொல்லிடணும். ஜானு, ஜானு,
நீங்களா? நீங்கள் எப்படி என் வீட்டில்?
ஜானு, உன்னை பார்க்க தான் நான் வந்தேன். பரவாயில்ல, உங்க அம்மா வீட்டில் இல்லை. உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும், அதுக்கு தான் வந்தேன்.
என்கிட்ட பேசணுமா? என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? என்ன பேசணும் என்கிட்ட? அப்படி ஆள் இல்லாத டைம் வீட்டுக்கு வந்துட்டு என்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்கிறீங்க.
ஜானு, ஏன் இவ்வளோ கோவப்படுற? நான் சொல்றத பொறுமையா கேளு.
என்னது நீங்கள் சொல்கிறத நான் கேட்கணுமா? தனியாக வீட்டில் ஒரு பொண்ணு இருக்க இப்படி வந்து நிற்கிறீங்க. நாலு பேர் பார்த்தா என்ன என்ன நினைப்பாங்க? இங்கேருந்து நீங்கள் சீக்கிரமாக போயிடுங்க எங்கள் அம்மா வரதுக்குள்ளே. இல்லைன்னா உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது.
ஜானு, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். அதை நீ ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலனாலும் சரி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உன்னை லவ் பண்ணுறேன். இதுக்கு மேலே சொல்ல எனக்கு ஒன்றும் தெரியல. I love you Janu.
உங்களுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? என்ன எத்தனை டைம் பார்த்துருப்பீங்க? ஒரு 2 டைம் பார்த்துருப்பீங்க. பார்த்ததுமே லவ் சொல்லிட்டு வந்துட்டீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
ஜானு, என் மனசில் இருக்கிறத சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உன் விருப்பம். நீ என்னை ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலானும் நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? நான் தான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் ஒத்து வராது. நீங்கள் இருந்து ஃபஸ்ட்டு கிளம்புங்க எங்கள் அம்மா வரதுக்குள்ளே.
வரட்டும், இன்னைக்கு உங்கள் அம்மாக்கிட்டேயே நான் ஒரு முடிவை கேட்குறேன். உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு உங்கள் அம்மாக்கிட்டேயே நான் கேட்கேன்.
ஏங்க இப்படி பண்ணுறீங்க? உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு எனக்கு தான் தெரியும். எங்கள் அம்மா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க, அது எனக்கு நல்லா தெரியும்.
ஏன் ஜானு, எனக்கு என்ன படிப்பு இல்லையா, அழகு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, எதில் நான் குறையா இருக்கேன்? எதுக்கு உங்கள் அம்மா என்ன வேணான்னு சொல்லுவாங்க?
எங்கள் அம்மா ஏற்கனவே அவங்க அண்ணன் பையனை எனக்கு பேசி முடிக்கிறதா பேசிக்கிட்டு இருக்காங்க வீட்டில். அதனால தான் சொல்கிறேன்.
என்ன ஜானு சொல்கிற? சரி, அதெல்லாம் விடு. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அதை மட்டும் சொல்லு. அதுக்கப்புறமா நான் பார்த்துக்கிறேன், யார் வந்தாலும் சரி.
இதில் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எங்கள் அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் நடந்துக்குவேன்.
என்ன ஜானு இப்படி சொல்லிட்ட? உனக்காக நான் எவ்வளோ தூரத்துல இருந்து வந்து உன்னை மீட் பண்ணும், உங்ககிட்ட I love you சொல்லணும்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ திடீர்னு இப்படி சொல்லிட்ட. அப்போ என் மேலே உனக்கு பாசம் லவ் எதுவுமே இல்லையா?
நான் அப்படி சொல்லலை. உங்களை எப்போ ஃபஸ்ட் டைம் நான் எங்கள் அம்மா ஆக்சிடென்ட் ஆகிறப்ப பார்த்தனோ அப்பயே எனக்கு உங்களை பிடிக்கும். ஆனால் வீட்டில் அம்மா என்ன சொல்லுவாங்களோன்னு ஒரு பயம்தான். அது இல்லாமல் என் மாமன் பையனை எனக்காக பேசி முடிச்சிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா நிலைமை என்னாகும் தெரியுமா வேணான்னு சொன்னா. அதனால தான் இந்த லவ் எதுவும் எனக்கு செட் ஆகாது.
அப்ப என்ன உனக்கு பிடிச்சிருக்கு அப்படிதானே? உங்க அம்மாவுக்கு பயந்துட்டு தானே நீ வேணான்னு சொல்ற? ஜானு, கவலையே படாத, உன்னை தூக்கிட்டு போயாவது நான் கல்யாணம் பண்ணுவேன்.
எனக்கு என்னமோ இதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியல. வேணாம், உங்கள் மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் நீங்கள் எடுத்துடுங்க. இது நடக்கவே நடக்காது.
ஜானு, நம்ம ரெண்டு மனசும் ஒத்து போச்சு. நான் இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன். இது உன் மேல சத்தியம்.
ஜானு, ஜானு. ஐயோ, யாரோ வர மாதிரி இருக்கு. அதான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன் இங்கேருந்து போயிடுங்கன்னு. போச்சு, இன்னைக்கு நான் மாட்டிக்கிட்டேன்.
ஆமா, நான் கூட உங்க அம்மா இல்லைன்னு நினைச்சுதான் வீட்டுக்கு வந்தேன். ஆமா, யார் வந்திருக்காங்க?
எனக்கு என்ன தெரியும், போய் பார்த்தா தான் தெரியும். சரி, இங்கேயே போய் ஏதாவது ஒரு ரூமில் ஒளிஞ்சிக்கிங்க, யாருன்னு பார்த்துட்டு வரேன்.
ம் சரி ஜானு, அவங்க போனதும் சொல்லு.
ஸ்டெல்லாக்கா, நீங்களா? வாங்கக்கா, உட்காருங்க. அம்மா, என்ன இந்த பக்கம் புதுசா? நீங்கள் வரவே மாட்டீங்க.
ஏன் ஜானு, உன் வீட்டுக்கெல்லாம் நான் வரக்கூடாதா? ஏன் இப்படி கேட்குற?
சேச்சே, அப்படி இல்லைக்கா. சரோஜா அத்தை உங்களெல்லாம் எங்கேயுமே அனுப்பாமல் வீட்டோட வச்சுருக்காங்க. இப்போ திடீர்னு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, அதான் கேட்டேன். சாரிக்கா, தப்புனா.
ஐயோ, ஸ்டெல்லா நீயா? ஸ்டெல்லா நீ எங்க இந்த பக்கம்? ஓ, ஜானு வீட்டு பக்கம் தானே ஸ்டெல்லா நீயும் கூடியிருக்காங்க. ஐயோ, இதை மறந்து போய் இங்கே வந்துட்டேனே.
ஒன்றும் இல்லை ஜானு, வீட்டில் இருக்க போர் அடிக்குதுன்னு சொன்னேன். அம்மா தான் ஜானு வீட்டில் ஜானு சும்மா தனியாக இருப்பா, அவங்க அம்மா வெளியே போயிருக்காங்க, அவ கூட போய் பேசிட்டு இருன்னு சொன்னாங்க.
ஆமாக்கா, தனியாக தான் இருக்கேன். ரொம்ப போர் அடிக்குதுக்கா. ஐயோ, இந்த டைம் பார்த்து இவர் வேற அங்கே இருக்காரே. ஸ்டெல்லாக்கா பார்த்துட்டா ரொம்ப வம்பா போயிடுமே. என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு.
என்ன ஜானு, உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், உட்காருன்னு சொல்லாமல் அந்த பக்கமாக திரும்பிட்டே இருக்கேன், என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லைக்கா, கிச்சனில் ஏதோ சாமானை உருட்டிட்டு போனேன், அதான் என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன். அது விடுங்கக்கா, வந்து உட்காருங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
பரவாயில்ல ஜானு, நிற்கணும் போல இருக்கு. கொஞ்ச நேரம் வீட்லேயே உட்காந்து உட்காந்து எனக்கு ரொம்ப முதுகு வலிக்குது, நான் நின்றுட்டே இருக்கேன். சரி, கிச்சனில் போய் பார்ப்போம் யாருன்னு, வா, அந்த பூனையை விரட்டிடலாம்.
சே சே, பரவாயில்லக்கா, நானே பார்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏங்க்கா சிரமம்?
சரி ஜானு, உன்னை பார்த்துட்டு போகலான்னு தோணுச்சு, அதான் வந்தேன். உங்கள் அம்மா வேற இல்லைல்ல, தனியாக இருப்பேன். சரி, நான் போயிட்டு வரேன் ஜானு, பத்திரமா இரு, கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ளேயே இரு.
ம் சரி ஸ்டெல்லாக்கா.
அப்பா தப்பிச்சேன். எங்கள் அண்ணி வந்தது எனக்கு உசுரே இல்லை. என்னாவும் ஏதாவும்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு.
உங்களுக்கே அப்படின்னா எனக்கு எப்படி இருந்திருக்கும்? உள்ளே வேற உங்களை ஒளிச்சு வச்சுட்டு உங்கள் அண்ணி வேற வந்திருந்தாங்க. எப்படி நான் சமாளிச்சிருப்பேன்? எனக்கு எவ்வளோ பயமாக இருந்துச்சு தெரியுமா? அதுதான் உங்களை அப்பயே போக சொன்னேன். சொன்னால் எங்கே கேட்குறீங்க? ஆமாம், என்னமோ சொன்னீங்க, யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் உன்னை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுவேன்னு. இப்போ உங்கள் அண்ணியை பார்த்தது இப்படி பயப்படுறீங்க? வந்து அப்படியே தைரியமாக நின்று சொல்ல வேண்டியதுதானே நான் ஜானுவை லவ் பண்ணுறேன்னு. ஏன் பயந்துட்டு போய் ஒளிஞ்சிட்டீங்க?
ஜானு, நம்ம விஷயம் அன்னிக்கிட்ட மெதுவாக எடுத்து சொல்லி அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்கலான்னு பார்த்தேன். திடீர்னு அன்னிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அன்னிக்கு என்ன ஆகும்? வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு பாதிப்பு உண்டாகும், திக்குன்னு இருக்கும். அதனால தான் இப்போதைக்கு எது வேணான்னு கம்முன்னு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி, இப்போவாது கிளம்புங்க. எங்கள் அம்மா வரதுக்குள்ளே அப்புறம் மறுபடியும் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடாதீங்க.
சரி, நான் போகிறேன். போகிறதுக்கு முன்னாடி எனக்கு I love you சொல்லு, அப்போ தான் நான் இங்கேருந்து போவேன்.
ம், அதெல்லாம் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு இங்கேருந்து நீங்கள் போங்க.
ம் ஒத்துக்கவே ஒத்துக்க மாட்டேன். நீ சொன்னாதான் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுவேன்.
ராமா, இது என்ன ஒரே சோதனையாக இருக்குது. இவரை எப்படி இங்கேருந்து நான் கிளப்புறதுனே தெரியலையே. அம்மா வேற வந்துடுவாங்க. சரி சொல்கிறேன், I love you. இப்போவாது போங்க, வெளியே போங்க சீக்கிரமா, எங்கள் அம்மா வந்துடுவாங்க.
சரி சரி, பயப்படாத, நான் போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கால் பண்ணுவேன், எடுத்து பேசணும்.
சே, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாம். நான் தான் வெளியே போன்னு அவர் அனுப்பிட்டேன். அவரை கூட பேசிகிட்டே இருக்கணும் போல இருக்குது.
இல்ல கவினு, எதுக்கு என்ன இங்க வர சொன்ன? டியூஷனுக்கு போகணும், லேட் ஆச்சு, இங்க வர சொல்லியிருக்கேன். டேய் முட்டைக்கண்ணு முனியா, உங்ககிட்ட ஒன்று காமிக்கணும்டா. வீட்டில் இருந்து நான் ஒளிச்சு வச்சு எடுத்துட்டு வந்தேன். எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன கொன்று போடுவாங்க. அதான் இங்கே எடுத்துட்டு வந்து நீயும் நானும் சாப்பிட்லான்னு நினச்சேன். டேய் கவினே, என் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா? உங்கள் அம்மா வீட்டில் பலகாரம் செஞ்சதை இந்த ஃப்ரெண்டுக்காக எடுத்துட்டு வந்து ஒளிச்சு வச்சு தரியா? ரொம்ப தேங்க்ஸ்டா. ஏய் சசி, அங்கே பாரு கவினே, அவன் பின்னாடி ஸ்லேட் பென்சிலாக இருக்கு. ஆமாம் பூமாரி, இன்னைக்கு இவனை கையும் களவுமா பிரித்து என் சித்தி கிட்ட கொடுத்து அவங்க அப்பா கிட்ட அடி வாங்கி வைக்கணும். பூமாரி, இதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு. இவன் எத்தனை தடவை எங்கள் அம்மா கிட்ட என்ன அடி வாங்கி வச்சிருக்கான், இன்னைக்கு இவன் அடி வாங்க வைக்கணும். சரியான யோசனை சசி. நீ இப்பயே போய் கவினோட அம்மாவை இங்கே கூட்டிட்டு வா. அது முடிக்க நான் இங்கேயே இருந்து இவனை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இவன் எங்கேயும் போகாத மாதிரி இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி பூமாரி, இன்னைக்கு அவனுக்கு இருக்கு. டேய், பலகாரத்தை விட ஒரு டேஸ்டான இன்னொன்று இருக்குடா. அதை மட்டும் நீ சாப்பிட்டு பாரு, வாழ்நாள் முழுக்க அதை நீ விடவே மாட்ட. அப்படியா? அப்படி என்னடா பலகாரம்? பலகாரத்தை விட டேஸ்டா? எது பாப்போம் என்னன்னு. டேய், என்னடா நடக்குதுங்க? பலகாரம் சொல்லிட்டு பென்சில் எடுத்துட்டு வந்திருக்க, இது எதுக்குடா? டேய், பென்சிலை சாப்பிட்டு மட்டும் பாரு, எவ்வளோ டேஸ்டாக இருக்கு தெரியுமா? நான் டெய்லி ஒரு பாக்கெட் பென்சிலை சாப்பிடுவேன்டா, அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. என்னால் இந்த வாசனையும் மறக்கவே முடியலடா. அதான் உனக்கும் கொடுக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன். ஐயே, பென்சிலை சாப்பிட்டா வயிறெல்லாம் புண்ணாயிடும். எங்கள் அம்மா எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீ சாப்பிடு, எனக்கு வேணாம். டேய், இந்த பென்சிலை நான் 2 வருஷமாக சாப்பிட்றேன். என் வயிற்றுக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நான் எப்படி இருக்கேன் பாரு, நல்லா கொழு கொழுன்னு. நீயே சாப்பிடுடா. இந்த முட்டை கண்ணு போட்டுட்டு பார்க்காம என் கண்ணு மாதிரி அழகா இருக்கும்டா. நீ சொல்றது நிஜமா? உன்ன மாதிரியே கொழு கொழுன்னு ஆயிடலாமா? டேய் ஆமாண்டா, இந்த பென்சிலை சாப்பிட்டு தான் நான் இப்படி கொழு கொழுன்னு இருக்கேன். நீ மட்டும் சாப்பிட்டு பாரேன், அப்புறம் எப்படி ஆகுதுன்னு உனக்கே தெரியும். நீ ஏன் என்கிட்ட கேட்ப, எனக்கும் வாங்கி கொடுடான்னு. சரி, அப்போ ஒரே ஒரு பென்சிலை கொடு, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்டாக இருந்தால் உங்ககிட்ட வாங்கிக்கிறேன். சித்தி, அங்க பாருங்க, கவினை பென்சில் பாக்ஸை கையில வச்சிட்டு இருக்கான். அவன் அதை சாப்பிட போறானா இப்ப?
சசி, பூமாரி ரெண்டு பேரும் இங்கேயே நின்று வேடிக்கை பாருங்க அங்கே என்ன நடக்குதுன்னு. டெய்லி இவங்கிட்ட ஒரே ரோதனையாக போச்சு. நானும் வீடை கூட்டுறப்ப எங்கே பார்த்தாலும் ஒரே ஸ்லேட் பென்சில் பாக்ஸாக கிடக்குது. யார் சாப்பிடான்னு பார்த்தா இவன் தான். இன்னைக்கு இவனை என்ன பண்ணுறேன் பாரு. ஏன்டா இப்படி சாக்காவற? எதுக்கு இப்படி சாக்காய் கிடக்க? டேய் கவினே, கவினே, உன் பின்னாடி பாரு, யார் நின்னுட்டு இருக்கான்னு பாருடா. என் பின்னாடியா? என் பின்னாடி யார் நிக்க போறா? அம்மா நீங்களா? நீங்க எங்க இங்க? இந்த கவினே, வீட்டில் ஸ்லேட் பென்சில் பாக்ஸாக கிடக்குது, யார் சாப்பிடான்னு தெரியலையே, எங்கேருந்து நம்ம வீட்டுக்கு இவ்வளோ குப்பை வருதேன்னு நினச்சேன். நீ தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கியா? ஸ்லேட் பென்சில் சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? குடல் புண்ணெல்லாம் வெந்து எதுவுமே சாப்பிட முடியாமல் போயிடும். இது தெரியாமல் நீ ஸ்லேட் பென்சிலாக சாப்பிட்டுட்டு கிடக்க. அம்மா அடிக்காதீங்க, வலிக்குதுமா. அம்மா இனிமே சாப்பிட மாட்டேன், என்ன அடிக்காதீங்கம்மா, விட்டுங்கம்மா. இப்படியெல்லாம் நான் அடித்தா உனக்கு பத்தாது. வீட்டுக்கு வா, உங்கள் அப்பா கிட்ட சொல்லி கொடுத்து உன்னை சூடு கோல் வச்சு சூடு வாயிலேயே வைக்க சொல்கிறேன். எவ்வளவுதான் அடிக்கிறது உன்னை? அம்மா அம்மா இனிமே ஸ்லேட் பென்சில் சாப்பிட மாட்டேம்மா, அப்பா கிட்ட சொல்லி கொடுக்காதம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்மா. வீட்டுக்கு வா, இருக்கு உனக்கு. என்னல கவினே, எங்க அம்மா கிட்ட என்ன அடி வாங்க வச்சல்ல, இப்ப நீ அடி வாங்கினியா உங்க அம்மா கிட்ட? ஏ சசி, பூமாரி, இதெல்லாம் உங்களோட வேலை தானா? இரு, உங்களுக்கு இருக்கு ஒரு நாள். சசி வா, நாம போலாம், இவங்கிட்ட நம்மளுக்கு என்ன பேச்சு? டேய் முட்டைக்கண்ண முனியா, இந்த பூமாரியும் சசியும் நாம ஏதா ஒன்று பண்ணணும்டா, சும்மா விடக்கூடாது இவங்களை. என்னை எங்கள் அம்மா கிட்ட அடி வாங்க வச்சு என்னை சிலேட் பென்சில் சாப்பிடாம விட்டாங்கல்ல, இவங்களை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்டா. ஆமாண்டா கவினே, இந்த பூமாரியும் சசியும் லேசுப்பட்டவங்க இல்லை, அவங்களை ஏதாவது ஒன்று பண்ணணும்டா. ஹலோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம காமெடி கார்ட்டூன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.